எந்த விமர்சனமா இருந்தாலும் தூசி தட்டிட்டு போற மாதிரி தட்டிட்டு போறது எனது பலம். சரி கவி, வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா பார்ப்போம்.
விருப்ப தொகுதி சொல்லிடுங்க.
ஆக்கப்பூர்வமா பேசுறோம் நம்ம, ஆக்கப்பூர்வமா நம்ம
விருப்ப
இல்ல மக்களவை தொகுதியில
இருப்போம், தாக்கப்பூர்வமா இப்ப இருக்க வேணாம்.
எந்த தொகுதி
மேடம், அதாவது வேட்பாளருங்கிற முறையில வந்துட்டீங்க நீங்க, ஆளுநருங்கிற உதவிக்கு வேட்பாளர் வந்துட்டீங்க. உங்களுடைய பலம் எதுவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க மக்கள் மத்தியில? அதை எதுவும் முன்மொழி, இது பொதுவான கேள்வி.
மேடம், உங்களை அந்நிய
அதாவது என்னோட பலம் மக்கள் அன்பு, என் பலம் மக்கள் மீது உள்ள பாசம், என் பலம் என் மீது உள்ள நம்பிக்கை, என் பலம் எனக்கு இறைவன் துணை இருப்பார் என்ற நம்பிக்கை. மணக்குள விநாயகர் மீது அபரிதமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் மீது இருக்கிற பலமே என்னோட நம்பிக்கை தான். எதிர்வினைகளை மிக சர்வ சாதாரணமாக புறந்தள்ளுவது எனது பலம். எந்த விமர்சனமா இருந்தாலும் தூசி தட்டிட்டு போற மாதிரி தட்டிட்டு போறது எனது பலம். இந்த பலம் எல்லாம் எனது கை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அது
விருப்பம் எது மேடம்? எந்த தொகுதி விருப்பம்னு ஒண்ணு சொல்லியிருக்கீங்களா?
விருப்ப தொகுதி எது கேட்கறாங்க?
மக்கள் தொடர்பு எங்கேயும் அந்த விருப்பம் எனக்கு. மக்கள் எல்லாருமே நம்ம மக்கள் தான். தமிழக மக்களும் தமிழ் பேசும் மக்களும் புதுவை மக்கள் மீது நான் அபரிதமான அன்பு வைத்திருக்கிறேன்.
இல்ல மேடம், விருப்பம்னு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்கீங்களா மேடம்?
அவ்வளவுதான் எனது விருப்பம் வந்து எனது விருப்பம் மக்கள் தொடர்பு, அவ்வளவுதான்.
ஏதாவது உங்களுக்கு தென் சென்னை, வட சென்னை.
மேடம், ஆட்சியாளர்கள் உங்களுக்கு இந்த 3 வருட காலங்கள்ல முழுமையா ஒத்துழைப்பு அளிச்சாங்களா? கடைசி இந்த 6 மாசத்துல உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு?
சபாநாயகர் நேரடியாவே
சபாநாயகர் நேரடியாவே உங்களை வந்து சட்டசபை கட்டுறதுக்கு நீங்க தான் இடையூறா இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் முன்வைச்சாங்க.
சரி தம்பி, வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா பார்ப்போம்.
விருப்ப தொகுதி சொல்லிடுங்க.
ஆக்கப்பூர்வமா பேசுறோம் நம்ம, ஆக்கப்பூர்வமா நம்ம
விருப்ப
இல்ல மக்களவை தொகுதியில
இருப்போம், தாக்கப்பூர்வமா இப்ப இருக்க வேணாம்.
எந்த தொகுதி இருந்தாலும் திமுக வேட்பாளர் எப்படி உங்களால ஜெயிப்பீங்கன்றது இருக்கா மேடம்? நீண்ட காலத்துக்கு அப்புறம் மக்களை சந்திக்கிறீங்க.
நான் என்ன சொன்னேன்? மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது, என் மீது நம்பிக்கை இருக்கிறது, கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை, அவ்வளவுதான்.
தேர்தலில் நீ எதை முன்வைத்து மக்களை சந்திப்பீர்கள்?